ராமானுஜர் ஸ்ரீபாஷ்யம் அருளினார்னு நம்ம எல்லோருக்கும் தெரியும். வியாசர் அருளிய பிரம்மசூத்திரத்துக்கு ராமானுஜர் சாரீரக மீமாம்சா பாஷ்யம்னு அருளினார். அந்த சாரீரக மீமாம்சா பாஷ்யம் பிரம்மசூத்திர பாஷ்யத்தை எடுத்துக்கொண்டு காஷ்மீருக்கு செல்கிறார் ராமானுஜர். காஷ்மீர்ல சாரதா பீட்டத்துல சரஸ்வதி தேவி ராமானுஜருடைய பிரம்மசூத்திர பாஷ்யத்தை வாங்கி பார்த்தா, அதை சேவிச்சா. ஏன்னா அதுல முக்கியமான விஷயம் அந்த ஸ்ரீபாஷ்யம்ங்கிறது. ஒருத்தர் சொன்னார் படிச்சா புரியலையேன்னார். ஸ்ரீபாஷ்யம் படிச்சா புரியாது, சேவிச்சாதான் புரியும். ஸ்ரீபாஷ்யத்தை வாங்கி சரஸ்வதி தேவி அப்படி சேவிக்கிறா, தலை மேல வச்சுட்டாளாம். இது ஸ்ரீபாஷ்யம்னா, அதுவரை பிரம்மசூத்திர பாஷ்யம்னு தான் பேரு. சரஸ்வதி தலையில வச்சுண்டா, இது ஸ்ரீபாஷ்யம்னா ஏன்னு கேட்டார் ராமானுஜர். சரஸ்வதி சொன்னாலாம், எங்க ஆச்சாரியன் ஹயக்ரீவரே இதுல தெரியறாருன்னா. ஏன்னா சரஸ்வதிக்கு ஆச்சாரியன் ஹயக்ரீவர். இத சுவாமி தேசிகன் ஹயக்ரீவ ஸ்தோத்திரத்துல சாதிச்சிருக்கார். தாட்சிண்ய ரம்யா கிரிசஸ்ய மூர்த்திகி தேவி சரோஜாசன தர்ம பத்னி. சரோஜாசன தர்ம பத்னினா பிரம்மாவின் மனைவியான சரஸ்வதி. தாட்சிண்ய ரம்யா கிரிசஸ்ய மூர்த்திகினா தட்சிணாமூர்த்தி. வியாசாதயோபி வியபதேசிய வாச்சகா, வியாசர் உள்ளிட்ட ரிஷிகள் இவ எல்லாருக்கும் எங்கேருந்து வாக்குவன்மை வந்ததுன்னா ஸ்புரந்தி சர்வே தவ சக்தி லேசைகி, எல்லாரும் ஹயக்ரீவரின் சக்தியின் ஒரு துளி பெற்றவர்கள். அதனாலதான் இந்த வாக்குவன்மை அவளுக்கெல்லாம் வந்திருக்கு. ஆகையினால சரஸ்வதி தேவி பார்த்தா ராமானுஜருடைய பிரம்மசூத்திர பாஷ்யத்துக்கு ஸ்ரீபாஷ்யம்னு பேரளித்தாள். ராமானுஜருக்கு ஸ்ரீபாஷ்யக்காரர் என்ற திருநாமத்தை சமர்ப்பித்தாள். சமர்ப்பிச்சுட்டு எங்க ஆச்சாரியன் ஹயக்ரீவரே இதுல இருக்காருன்னு சொல்லி ஹயக்ரீவருடைய விக்கிரகத்தை ராமானுஜருக்கு சரஸ்வதி கொடுத்தாள். குரு பரம்பரையில இருக்கு. ஹயக்ரீவரின் விக்கிரகத்தை ராமானுஜருக்கு சரஸ்வதி கொடுத்தாள். ராமானுஜரும் அந்த ஹயக்ரீவரை ஆராதித்தார்னா அப்போ ஹயக்ரீவர் அனுகிரகம் தான் ராமானுஜர் அருளிய அந்த ஸ்ரீபாஷ்யம்ங்கிற கிரந்தம் மொத்தமாவே அது ஹயக்ரீவருடைய அனுகிரகத்தின் வடிவமா இருக்கு. அப்ப நாலாவது நபர் ராமானுஜர். யாக்ஞவல்கியர், திருமங்கையாழ்வார், ஆளவந்தார், ராமானுஜர். அடுத்து அஞ்சாவது எங்களாழ்வான். ராமானுஜருடைய சிஷ்யர் இவர் எங்களாழ்வான். அவரை சொல்லுவா தினவடங்க சொல்வான் திருவெள்ளறை சோழியன். அவரை போல ஸ்ரீபாஷ்யம் யாராலையும் விளக்க முடியாதும்பா எங்களாழ்வானை போல. எங்களாழ்வான் என்ன பண்ணார், ராமானுஜருடைய நியமனப்படி ஸ்ரீ விஷ்ணு புராணத்துக்கு கமெண்ட்ரி எழுதினார். எந்த விஷ்ணு புராணம் ஹயக்ரீவர் சுக்ல யஜுர்வேதம் உபதேசித்த வரலாற்றை சொல்கிறதோ அந்த விஷ்ணு புராணத்துக்கு கமெண்ட்ரி எழுதினவர் யாருன்னா எங்களாழ்வான், ராமானுஜருடைய சிஷ்யர். ஆனா அவர் எவ்வளவு சிறப்பா கமெண்ட்ரி எழுதினார்னா, விஷ்ணு புராணம் 6000 படி கிரந்தம். ஒரு படினா 32 எழுத்து. விஷ்ணு புராணம் 6000 படி கிரந்தம் அப்படின்னா என்ன அர்த்தம்? 6000 இன்ட்டு 32 எழுத்து விஷ்ணு புராணத்துல இருக்கு. அப்ப அது கமெண்ட்ரியில எவ்வளவு படி இருக்கணும்?
கேள்வி புரியுறதா? அந்த புக்கே ஒரு 6000 படி. புக்கே 6000 படினா கமெண்ட்ரி எவ்வளவு படி இருக்கணும்? விளக்க உரை 6000 இன்ட்டு 32 எழுத்து உள்ள ஒரு புஸ்தகம். அதுக்கு விளக்க உரை எழுதுறார். விளக்க உரையில டேஷ் இன்ட்டு 32 எழுத்து எவ்வளவு? ஏதாவது ஒரு குத்து மதிப்பா ஒரு கணக்கு சொல்லுங்களேன். 60,000, 30,000, 4000 படி கமெண்ட்ரி பண்ணார். அதாவது மெயின் டெக்ஸ்டை விட கமெண்ட்ரி ஷார்ட்டா இருக்கும். இன்னைக்கும் விஷ்ணு சித்தியம்னு அந்த வியாக்கியானத்துக்கு பேர் அந்த கமெண்ட்ரி பப்ளிஷ் பண்ணியிருக்கா நிறையா. அது பார்த்தேன்னா ஒரே பேஜில் முக்கால்வாசி ஸ்லோகங்கள் போட்டிருப்பா, கீழே கால் பாகத்திலே கமெண்ட்ரி போட்டு முடிச்சிருவா. அந்த மாதிரி கமெண்ட்ரி பண்றது சாதாரண விஷயம் கிடையாது. நான் இன்னைக்கு பாருங்க ஹயக்ரீவ சரித்திரம்னு ஆரம்பிச்சு 1.75 மணி நேரமா பேசிட்டு இருக்கேன். ஆனா அவ்வளவு கிறிஸ்பா ஒரு கமெண்ட்ரி எங்களாழ்வான் பண்ணார். அந்த ஒரு கமெண்ட்ரி விஷ்ணு சித்தியத்தை கொண்டாடாதவாளே கிடையாது. இன்னைக்கும் விஷ்ணு புராணம் புரியணும்னா எங்களாழ்வானுடைய விஷ்ணு சித்தியம் கமெண்ட்ரி இல்லாம விஷ்ணு புராணம் புரியாது. அந்த கமெண்ட்ரி எங்களாழ்வான் எழுதினதுக்கு யார் காரணம்னா, அந்த விஷ்ணு சித்தியத்துல முதல்ல ஒரு மங்கள ஸ்லோகம் போட்டார் எங்களாழ்வான். என்ன மங்கள ஸ்லோகம்னா, விதேஷ்ட விதுஷாம் இஷ்ட தாயினே தார்க்ஷிய யாயினே நமஸ்துரக துண்டாய சுவாத்மனே ஜெகதாத்மனே. ஹயக்ரீவரை வணங்கி ஆரம்பித்தார் எங்களாழ்வான். அவருடைய கமெண்ட்ரியில முதல் ஸ்லோகம் விதேஷ்ட விதுஷாம், விதி என்ற பிரம்மாவுக்கும் ஞானிகளுக்கும் இஷ்டதாயினே, அவவாளுக்கு இஷ்டமான ஞானத்தை கொடுப்பவனே, தார்க்ஷிய யாயினே கருட வாகனத்தில் வரும் ஹயக்ரீவனே, நமஸ்துரக துண்டாய. துரகம்னா குதிரை, துரங்கம் துரகம்னா குதிரை, துரக துண்டாய குதிரை முகம் படைத்தவனே உனக்கு நமஸ்காரம், சுவாத்மனே ஜெகதாத்மனேன்னு ஹயக்ரீவரை வணங்கினார். 6000 படி கிரந்தத்துக்கு 4000 படி வியாக்கியானம் பண்ணார் எங்கள் ஆழ்வான்னா. ஹயக்ரீவர் அனுகிரகம் நம்பர் 5. நம்பர் 6 பூர்த்தி பண்ண போறோம். 6 அடிச்சு பூர்த்தி பண்ணணும். ஹயக்ரீவருடைய அனுகிரகத்தை ரொம்ப பரிபூர்ணமா பெற்றவர் நம்ம பூர்வாச்சாரியர்கள்ல யாருன்னா சுவாமி வேதாந்த தேசிகன் தான். ஏன்னா அவருக்கு தான் அவர் 5 வயசுல பாலதேசிகனா இருக்கும்போது காஞ்சிபுரத்துல நடாதூர் அம்மாள் அவரை கட்டாட்சித்தார். ஆகா, இவ்வளவு ஞானத்தோடு இருக்காரே. அவரை மடியில உட்கார வச்சு ஆசீர்வாதம் பண்ணார். பிரதிஷ்டாபித வேதாந்தா பிரதிக்ஷிப்த பகிர்மதா பூயாஸ் திரைவித்ய மான்யஸ்துவம் பூரி கல்யாண பாஜனம்னு நடாதூர் அம்மாள் தேசிகனுக்கு ஆசீர்வாதம் பண்ணார். அப்போ நடாதூர் அம்மாளுக்கு கிட்டத்தட்ட 108 வயசு, தேசிகனுக்கு 5 வயசு. அதனால நடாதூர் அம்மாள் தம் சிஷ்யரான அப்புள்ளாரை அழைத்தார். இவனுக்கு நான் உனக்கு சொல்லிக் கொடுத்த கருட மந்திரத்தை நீ இவனுக்கு சொல்லிக் கொடுன்னார்.
அப்புள்ளார் தேசிகனுக்கு கருட மந்திரத்தை உபதேசித்தார். அந்த கருட மந்திர உபதேசம் வாங்கின தேசிகன் அவர் திருவகீந்திரபுரத்தில் உள்ள ஔஷதகிரிக்கு போனார். ஔஷதகிரியிலே அமர்ந்து கருட மந்திரத்தை ஜபித்தார். கருடன் தேசிகனுக்கு காட்சியளித்தார். காட்சியளித்து எல்லா அனுகிரகமும் பண்ணார். அதுக்கு மேல கருடன் சொன்னார், இவ்வளவு வாக்குவன்மை உனக்கு இருக்கு, உனக்கு ஹயக்ரீவனுடைய அருள் இருந்தாலும் நன்னா இருக்கும்னு ஹயக்ரீவ மந்திரத்தை தேசிகனுக்கு கருடன் உபதேசம் பண்ணார். அதுக்கப்புறம் அந்த ஹயக்ரீவ மந்திரத்தை ஔஷதகிரி மலையில் அமர்ந்து தேசிகன் ஜபம் பண்ண இந்த ஹயக்ரீவர் லக்ஷ்மி ஹயக்ரீவரா இன்றும் ஔஷதகிரியில அந்த திருவகீந்திரபுரத்துல நாம சேவிக்கிறோமே அந்த ஹயக்ரீவரா தேசிகனுக்கு பிரத்யட்சமாகி தன்னுடைய லாலாமிருதம் திருவாய் அமுதத்தை சுவாமி தேசிகனுக்கு ஹயக்ரீவர் வழங்கினார். அதன் விளைவுதான் கவி தார்க்கிக சிம்மம்னு ஆனார். அவரே சாதிக்கிறார், வெள்ளை பரிமுகர் தேசிகராய் வந்து, அதாவது வெள்ளை பரிமுகனான ஹயக்ரீவனே எனக்கு ஆச்சாரியனா வந்து என் உள்ளத்திலே ஓலையிட்டான்கிறார். அதுபோல அதிகரண சாராவளியில சொல்லும் போது இந்த கருத்தெல்லாம் நானா சொல்றேன்னு நினைக்காதீங்கோ, எல்லாம் யதிபதி ஹிருதயாரூடம் ஆரூட தார்க்ஷயா தத்வக்தா வாஜிவக்திர சகமம குருபிகி வாதிஹம்சாம்புவாகிஹி. அப்ப அந்த ஹயக்ரீவன் தான் ஆச்சாரிய வடிவத்திலிருந்து நமக்கு அனுகிரகம் பண்றான். அதனால அந்த ஹயக்ரீவருடைய அனுகிரகம் லாலாமிர்தம் பெற்று கவி தார்க்கிக சிம்மம், கவி பாடுவதிலும் சரி, தர்க்கம் லாஜிக்கலா வாதம் பண்றதும் சரி. ஏன்னா இமேஜினேட்டிவா கவி பாடுறவாளுக்கு லாஜிக்கலா தர்க்கம் பண்ண வராது, லாஜிக்கலா தர்க்கம் பண்றவாளுக்கு இமேஜினேட்டிவா கவி பாட வராது. ஆனா ரெண்டுலையும் சிம்மமா கவி தார்க்கிக சிம்மமாக விளக்கினார்னா ஹயக்ரீவருடைய அனுகிரகம். அதனாலதான் ஹயக்ரீவ ஸ்தோத்திரத்துல தேசிகனே சாதிக்கிறார். நிறைய பேர் சொல்றா நமக்கு சிலதெல்லாம் தலையெழுத்து, அப்படித்தான் தலையெழுத்துன்னு வந்துட்டா யார் மாத்த முடியுங்கிறா, ஹயக்ரீவர் மாற்ற முடியும். விலுப்த மூர்தன்ய லிபிக்கிரமாணாம் சுரேந்திர சூடாபத லாலிதானாம் துவதங்கிரி ராஜீவ ரஜக்கணானாம் பூயான் பிரசாதோ மயினாத்த பூயகான்னார். விலுப்த மூர்தன்ய லிபிக்கிரமாணாம், நம்ம எல்லாம் சொல்றோம் தலையில ஒரு லிபி தலையெழுத்துன்னு பிரம்மா எழுதிட்டார் அவ்வளவுதாங்கிறோம். ஹயக்ரீவருடைய திருவடிவாரத்தில் உள்ள தூளி நம்ம தலையில பட்டா போதும். ஷட்டாரி சாதிக்கிறா இல்லையா? ஷட்டாரி சாதிக்கும் போது ஹயக்ரீவருடைய திருவடி துகள் ஷட்டாரியில இருக்கு. ஷட்டாரிங்கிறது அவருடைய பாதுகை. நம்மாழ்வார் தான் பெருமாளுக்கு பாதுகையா இருக்கார். அந்த ஷட்டாரிய சாதிக்கும் போது விலுப்த மூர்தன்ய லிபிக்கிரமானாம், ஹயக்ரீவர் திருவடி துகள் எப்ப நம்ம தலையில பட்டுதோ அந்த நிமிஷம் அவர் சரித்திரம் கேட்டோம்னா நம்ம தலையெழுத்தே நல்ல விதமா மாறிடுத்துன்னு அர்த்தங்கிறார். அந்த மாதிரி கவிதார்க்கிக சிம்மத்தை உருவாக்கியவர் யாருன்னா அதே ஹயக்ரீவர். எல்லாத்துக்கும் மேல எங்க பிராச்சாரியன் ஆசுகவி வில்லூர் சுவாமி, அவர் இவ்வளோ கவிதைகள் சான்ஸ்கிரிட்ல 20,000 ஸ்லோகங்களுக்கு மேல பாடினார். ஆசுகவி சார்வபௌமர்னு பட்டம் பெற்றார். எல்லாத்துக்கும் என்ன காரணம்னா நேர ஹயக்ரீவரை அனுபவித்தவர். எப்படி நாராயண பட்டதிரி நாராயணியத்துல குருவாயூரப்பனை அக்ரே பஷ்யாமின்னு பாடினார். என் கண்ணெதிரே குருவாயூரப்பனுடைய விஸ்வரூபத்தை சேவிக்கிறேன்னு. அதே போல எங்க பிராச்சாரியன் ஹயக்ரீவனை சேவிச்சு பாடியிருக்கார் அதே அக்ரே பஷ்யாமி.
ஹயக்ரீவருக்கு ஒரு அக்ரே பஷ்யாமி 10 ஸ்லோகம் அதே ஸ்ரக்தரா மீட்டர்ல பட்டத்ரிகள் குருவாயூரப்பனுக்கு எந்த அக்ரே பஷ்யாமி பாடினாரோ அதே அக்ரே பஷ்யாமி ஹயக்ரீவருக்கு. அக்ரே பஷ்யாமி தேஜஹா கிமபி ஹயமுகம் வர்த்தகம் வாரிராசேஹே வித்யா ரூபஸ்ய ஹிருத்யம் விஷத சசிநிபம் பத்மஜாதாபிநந்தியம் சங்கம் சக்கரம் ச புஸ்தம் விவிருத்தி ரதிமதீம் ஞானமுத்ராம் ச லக்ஷ்மீம் பிப்ரத் விப்ராஜமானம் ஸ்ருதிததி மகிதம் லோச்சனானேக திருஷ்யம்னு அக்ரே பஷ்யாமி அக்ரே பஷ்யாமின்னு ஹயக்ரீவரை பாடி அதனால் வாக்குவன்மை பெற்றவர் எங்க பிராச்சாரியன். நாமளும் ஹயக்ரீவர் அனுகிரகம் பெற்ற என்ன வழின்னு கேட்கிறீங்களா? டெய்லி சந்தியாவந்தனம் பண்றதுதான் வழி. டெய்லி சந்தியாவந்தனத்துல நாம ஒத்தொத்தரும் ஹயக்ரீவரை தியானிக்கிறோம். அப்படியா? சந்தியாவந்தனத்துல நாம மைண்டே யூகேக்கோ யூஎஸ்கோ போயிருக்கு, ஏதோ சந்தியாவந்தனம்னு ஒன்று பண்றோம். புனఃப்ரோக்ஷணம் அல்லது புனர்மார்ஜனம்னு ஒன்று பண்ணுவோம் தீர்த்தம் தெளிக்கும் போது. அப்போ சுரபிமதின்னு ஒரு மந்திரம் சொல்றோம். அந்த சுரபிமதி மந்திரம் ததிக்ராவணோ அகாரிஷம்னு ஆரம்பிக்கும். அதுல அடுத்து 3 வாக்கியம் வருது. ஜிஷ்ணோஹோ அஸ்வசிய வாஜினஹா. இதுக்கு கூரத்தாழ்வானுடைய கொள்ளுப்பேரன் ஸ்ருத பிரகாசிகாச்சார் வியாக்கியானம் பண்ணியிருக்கார். அஸ்வசிய வாஜினஹா, குதிரை முகம் படத்த ஹயக்ரீவனை தியானிப்போம். அவன் எப்படிப்பட்டவன்? ஜிஷ்ணோஹோ, எப்போதும் நமக்கு வெற்றியை தருவான். சுரபினோ முகாகரத்து, நம்முடைய வாய் எப்போதும் மணக்கும்படி பண்ணுவாராம் ஹயக்ரீவர். ஹயக்ரீவர் பரிமுகன் பரிமுகன்னு சொல்லிண்டா வாய் மணந்து கொண்டே இருக்குமா. அதனால வாய்க்கு நறுமணத்தை தருகிறார். பிரண ஆயும்ஷி தாரிஷத்து, அவர் நமக்கு நீண்ட ஆயுளை தருகிறார். ஜிஷ்ணோர் அஸ்வசிய வாஜினஹா சுரபினோ முகாகரத்து பிரண ஆயும்ஷி தாரிஷத்து என்று ஹயக்ரீவர் நமக்கு வெற்றியை தருகிறார், முகத்துக்கு நறுமணம் தருகிறார், நீண்ட ஆயுளை தருகிறார்னு சந்தியாவந்தனத்துல அவர் பேரை சொல்லித்தான் தீர்த்தத்தை புரோக்ஷணம் பண்ணிக்கிறோம். அது மட்டும் இல்ல, இந்த காயத்ரி ஜபம் பண்றதுக்கு முன்னாடி அந்த காயத்ரி ஆவாகனம் பண்றோம். அப்போ ஒரு நியாசம் பண்ணுவோம். பூராதி சப்த வியாகிருதீனாம், 7 ரிஷி, அத்ரி பிருகு குத்ச வசிஷ்ட கௌதம காஷ்யப ஆங்கிரசா ரிஷயா. அதுக்கப்புறம் 7 சந்தஸ், காயத்ரி உஷ்ணிக் அனுஷ்டுப் பிருகதி பங்கி திருஷ்டுப் ஜெகத்யகா சந்தாகும்சி. அப்புறம் 7 தேவதை யாரு? அக்னி வாயு அர்க்க வாகீஷ வருண இந்திர விஸ்வே தேவாகா தேவதாகா. வாகீஷன்கிறது ஹயக்ரீவர். அதுல 4வது தேவதையாக டெய்லி நவநீத சேஷன் பண்ணுவார். அப்படிதானே சொல்றேன், அர்க்க வாகீஷ வருண இந்திர. அந்த வாகீசன் என்று அந்த ஹயக்ரீவனை தான் தியானம் பண்ணிட்டு டெய்லி காயத்ரி ஜபம் பண்றோம். அப்போ தினந்தோறும் சந்தியாவந்தனம் பண்ணும் ஒவ்வொருவருக்கும் ஹயக்ரீவர் அனுகிரகம் பண்ணிக்கொண்டே இருக்கிறார்னு சொல்லி, அப்படி இன்றளவும் கூட இருந்து அனுகிரகம் பண்ணி யாக்ஞவல்கியர் என்ன, திருமங்கை ஆழ்வார் என்ன, ஆளவந்தார் என்ன, ராமானுஜர் என்ன, எங்களாழ்வான் என்ன, சுவாமி தேசிகன் என்ன, எங்க பிராச்சாரியன் என்ன, இது போல பல மகான்களுக்கு ஞானத்தை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய ஹயக்ரீவர் நமக்கும் அதே ஞானத்தை அள்ளி வழங்க வேண்டும். இதில் பங்கேற்கும் அத்தனை பேருக்கும், குறிப்பா குழந்தைகளுக்கு நல்ல ஞானம் பெருக வேண்டும்னு பிரார்த்தித்துக் கொண்டு சரியாக நேரத்துக்கு ஹயக்ரீவருக்கு பல்லாண்டு பாடி பூர்த்தி செய்கிறேன். ஹேஷாமிஷ மகாகோஷ வேதசாஸ்திர விகாரிணே ஓஷதீசாதிவாசாய ஹயக்ரீவாய மங்களம். அஸ்மதாச்சாரிய பரியந்த குருணாம் வதனே ஸ்திதே வேதர்மார்காபிகோத்ரேஸ்து ஹயக்ரீவாய மங்களம். நன்றி, வணக்கம்.